Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஓனர் இரண்டு ஓனர். வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. நாலு டயரு ஆவரேஜ் எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். க்ரௌன் ஆயில், இன்ஜின் ஆயில் தற்போது தாங்க மாற்றிருக்காங்க. கிளச்சும் வந்து புதிய கிளச்சு தாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. டாப் ஹெவியான டாப் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்டிங்கில் தாங்க இருக்குது. வண்டியில் ஸ்பெஷல் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வாழையோட்டுறக்கு தேவைப்பட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. மற்றபடி power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி ஓன் யூஸுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.